ஹாய்ங்க, நான் நிறையா வாட்டி மார்க்கெட் போகும்போதெல்லாம் இந்த பர்பிள் கலர் கேபேஜ் பார்ப்பேன். பட் இதை வாங்கி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்காமே வருவேன். இன்றைக்கி என்னாச்சுன்னா, சரி வாங்கி இதை என்ன தான் இருக்குதுன்னு சமைச்சு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. அதுவுமே சின்ன சைஸ் தான் வாங்கியிருக்கேன். நம்ம டேஸ்ட் நல்லா இல்லை அப்படின்னா என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு. ஸோ இப்போ வாங்கிட்டு இதை சூப்பராக ஒரு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் இருந்தேன். இப்போது அந்த கேபேஜை வந்து உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து அந்த பீலர் இருக்கும் இல்லையா, பொட்டேட்டோ இதெல்லாம் பீல் பண்ணுற பீலர், அதில் வந்து நல்லா பீல் பண்ணி எடுத்துட்டேன். அப்புறமா ஒரு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அப்புறம் வடித்த சாதம். ஸோ இவ்வளோ தான். இப்போ இதை வந்து தாளிச்சிடலாம். ஸோ தாளிக்கிறதுக்கு ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவு சோம்பு, கடுகு போட வேண்டாம், சோம்பு மட்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு சோம்பு நல்லா வெடித்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கணும்னு இல்லை, அந்த கண்ணாடி பதம் வந்தாலே போதும், ஏன்னா ரொம்ப வதங்கணும்ல இல்லை. அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேபேஜ், பர்பிள் முட்டைக்கோஸ் அதையும் வந்து உள்ளே சேர்த்திட்டு, இது ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். ஏன்னா இதை சாலடுக்கெலாம் யூஸ் பண்ணுறாங்களாமா, பட் இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். ஸோ வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப வதங்கிடுச்சு அப்படின்னா நல்லா இருக்காது. அந்த நம்ம வாயில் கடிக்கும்போது நறு நறுன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ உப்பு மட்டும் சேர்த்திட்டு வதக்கிட்டுருங்க ஒரு ரெண்டே நிமிஷம். அதுக்கப்புறமா இதுக்கு வந்து ஒரு மசாலாஸ் போட்டுக்கலாம். இந்த மசாலா தான் இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக கொடுக்குது. ஸோ அது என்ன மசாலா அப்படின்னா எல்லார் வீட்லேயும் இருக்கிற மசாலா தான் மட்டன் மசாலா. ஸோ எல்லாருமே வச்சுருப்போம், ஹோம்மேடாக அரைச்சி வச்சுருப்போம், இல்லை அப்படின்னா ரெடிமேடாக வாங்கி வச்சுருப்போம். ஸோ உங்கள்கிட்ட என்ன மசாலாஸ் இருக்கோ அதை வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் வந்து முழுசாக தான் சேர்த்திருக்கோம், அதனால் காரம் கம்மியாக தான் இருக்கும். இதில் வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு நல்லா அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ தான் நம்ம வந்து மெயினாக முட்டை சேர்க்க போகிறோம். ஸோ அந்த ஃப்ரைட் ரைஸோட ஸ்மெல்லே இது பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ ஒரு முட்டையை வந்து உடச்சி உள்ளே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா அந்த முட்டைக்கோஸ் கூட முட்டை மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. அப்போ தான் அந்த முட்டையோட ரா ஸ்மெல் எல்லாமே போய் நல்ல ஒரு ஃப்ளேவர் ஆகும். ஸோ நல்லா அப்படியே கலந்து விட்டிங்க அப்படின்னா அந்த சட்டியில் ஒட்டாமல் நல்லா வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து சாதம் கொட்டிக்கலாம். சாதம் வந்து நீங்கள் ஆற வச்சுருங்க. ஏன்னா சூடாக கொட்டினீங்க அப்படின்னா அது வந்து அப்படியே ஒட்டிக்கும், அப்புறம் சாதம் வந்து உடஞ்சிரும். ஸோ அதனால் நீங்கள் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா இது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நீங்கள் சாதம் போடுறதுக்கு பதிலாக இது அப்படியே பொரியலாகவும் சாப்பிட்லாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். இப்போ நம்மளுக்கு பொரியலும் கிடச்சிருச்சு, சாதமும் கிடச்சிருச்சு, டூ இன் ஒன் மாதிரி. சாதத்தையும் கொட்டி நல்லா கலந்து விட்டுருங்க.
அவ்வளோதான். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக பெப்பர் தூள் போடணும். ஸோ அது அந்த கிளிப்பிங் நான் வந்து எடுக்கலை. ஸோ பெப்பர் வந்து போட்டுக்கோங்க, கண்டிப்பாக போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த முட்டை ஃப்ளேவர் வந்து அதை வந்து கரெக்டாக கொடுக்கும். இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான், சூப்பராக கேபேஜ் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக இப்போ கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம வந்து இறக்க வேண்டியதுதான். நான் இதை செய்யறதுக்கு முன்னாடி கூட யோசிச்சுட்டு இருந்தேன், நல்லா இருக்குமா நல்லா இருக்காது அப்படின்னு. பட் செஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் என்ன மாதிரி வாங்காமல் அந்த கேபேஜை பார்த்துட்டே வந்துட்டுருக்கீங்க அப்படின்னா இந்த டைம் கண்டிப்பாக வாங்கி இந்த மாதிரி ஒரு ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு கொடுங்க. அப்புறம் பாருங்கள் உங்களுக்கு அப்ரிஷியேட்டு. ஸோ இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.